காங்கிரஸை அழிக்கிறது யாரு? காங்கிரஸை அழிக்கிறது பாஜக. சீச்சி, பாஜக காங்கிரஸ் அழிக்கல. வேற காங்கிரஸ் யார் அழிக்கிறா? உள்ள தமிழ்நாட்டில் திமுக அழிக்குதா? சீச்சி, இல்லை இல்லை. கேரளாவில் கம்யூனிஸ்ட் அழிக்குதா? இல்லை இல்லை. அப்போ ராஜஸ்தானில் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அழிக்கிறாங்களா? இல்லை இல்லை. டெல்லியில் ஆம் ஆத்மி? இல்லை இல்லை. அப்போ மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி? இல்லை இல்லை. அப்போ அகிலேஷ் யாதவ் அந்த பக்கம்? இல்லை இல்லை. அப்போ யார் தான் காங்கிரஸ் அழிக்கிறா? காங்கிரஸ் அழிக்கிறது காங்கிரஸ். ஆமாம், அதுக்கு ஒரு பெஸ்ட்டு டேட்டாவோடவே நம்மளும் எடுத்து பேசணும். ஏன்னா praveen chakravarty அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மகளிர் உரிமை தொகை ஒரு சிறந்த நலத்திட்டம், செயல்படுத்தியது பாராட்டத்தக்கது. ஆனால் அது மட்டுமே தேர்தலில் வெற்றியடைய உறுதிப்படுத்தும் என்று நம்புவது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாரு. கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தல், இப்போ படிக்க ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணுங்க, ஏன்னா இதுலேருந்து தான் டேட்டாவே நான் எடுத்திருக்கேன். கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தலுக்கு முன்னதாக இது போன்ற திட்டங்களை அறிவித்த 9 பெரிய மாநில அரசுகளில் 4 மட்டுமே வெற்றி பெற்றன, 5 தோல்வியடைந்தன அப்படின்னு போட்டு கீழே வந்து அந்த டேட் அந்த இதையும் போட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மாநிலங்களில் ரெண்டே ரெண்டு காங்கிரஸ், தான் சொந்த கட்சியும் காட்டி கொடுத்துட்டாரு, அது வேற. அது இல்லாமல் அவர் குறிப்பிடுற மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னா மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரா, டெல்லி, பீகார். இது இல்லாமல் காங்கிரஸே ஆட்சியில் இருந்த ராஜஸ்தானும் சத்தீஸ்கரையும் சேர்த்துக்கிறாரு. இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கடைசி 3 மாதங்களுக்கு முன்னாடி சில திட்டங்களை, அதாவது கேஷ் மாதிரியான திட்டங்களை அறிவிச்சதுனால தான் இவங்க தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னு இவர் பாடம் புகுட்ட வராரு. தமிழ்நாட்டில் பாடம் புகுட்ட வராரு. அதுக்கு முன்னாடி நாம் காங்கிரஸுக்கு சில பாடம் புகட்ட வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியா முழுவதுமே காங்கிரஸ் ஆட்சி இழந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம டேட்டா எடுத்து பார்த்தா காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஆட்சி இழந்ததுக்கு முக்கியமான காரணம் உட்கட்சி மோதல். சொந்த கட்சிக்குள்ளேயே யாருக்கும் நம்பிக்கை இல்லை, ஐடியாலஜிக்கல் பர்சன் இல்லை, கட்டமைப்பு இல்லை, ஒரு எதுவுமே இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தரை அடிச்சுக்கிட்டே கட்சியை கலைச்சிக்கிட்டு கட்சியில் இன்னொரு கட்சி உருவாகி இன்னொரு கட்சி உருவாகி. இப்படி நான் ரொம்ப வரலாறுலாம் போகலை. ரொம்ப வரலாறுலாம் போனால் மம்தா இதுலேருந்து வந்தாங்க, நம்ம ரங்கசாமி இவர் பாண்டிச்சேரி சிஎம்மாக இருக்கார் அவர் இதுலேருந்து வந்தாங்க, நாராயணசாமியா அவர் எதுலேருந்து வந்தார். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு காங்கிரஸ் திடீர்னு 3 முளைச்சு தமிழ் மாநில காங்கிரஸ், அது எப்படி வந்துச்சு, சரத்பவார் எப்படி வந்தார், இப்படிலாம் போனால் அது வேற, அதுவும் உட்கட்சி பூசல்லேருந்து வெளியில் வந்தது. நாம் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையிலேயே எடுக்கிறோம். மத்திய பிரதேஷ் 2023 காங்கிரஸுக்கு என்ன நடந்துச்சு? தலைமை சரியில்லை, தலைமை கன்ஃபியூஷன். அதனால அதனுடைய விளைவாக என்னாச்சுன்னா அமைப்பு பலவீனமாகுது, தரைமட்ட அமைப்பு குறைவு, இதனால ஆட்சியை இழக்குது. இதனால ஆட்சி இழந்து காங்கிரஸ் வந்து இழக்குது. அடுத்து ராஜஸ்தான் 2023 காங்கிரஸ் ஆட்சி இழக்குது. ஏன் இழக்குது? கட்சிக்குள்ள பெரிய பிளவு, முக்கியமா அசோக் கெலாட் விசஸ் சச்சின் பைலட் ரெண்டு பேருக்குள்ளேயும் பெரிய பிளவு, முதலமைச்சர் மற்றும் விவகார முடிவுகள் இதுலலாம் பயங்கரமான சொதப்பல், எல்லாத்துலேயும் தோல்வி. இப்போ ராஜஸ்தான்லேயும் ஆட்சியை இழந்துடுறாங்க. அடுத்து சத்தீஸ்கருக்கு வருவோம். இவர் சொன்ன சத்தீஸ்கர்லேயே அவர் சொல்கிற மாதிரி கடைசி நேரத்தில் திட்டங்களை அறிவிச்சதுனாலலாம் வந்து அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் ஆட்சி இழக்கலை. அது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா காங்கிரஸ்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தான். பூபேஷ் பாகல் விசஸ் TS Singh டோய், இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனை தான். 2.5 வருஷம் சிஎம் பதவி அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ற கன்ஃபியூஷன் மூலியமா கடுமையான தோல்வியை சந்திக்கிறாங்க. எங்க? சத்தீஸ்கர்ல. மூணாச்சா. அடுத்து நாலாவதுக்கு வருவோம். பஞ்சாப்ல கட்சிக்குள்ளேயே மோதல், உட்கட்சி மோதல். இந்த உட்கட்சி மோதல்ல என்ன ஆகுதுன்னா அமரேந்தர் சிங் விசஸ் நவ்ஜோத் சிங் சித்து, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே பயங்கரமான மோதல். ரெண்டு பேருமே காங்கிரஸ், எதிரெதிரெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே காங்கிரஸ். இவங்களுக்குள்ளேயே யார் முதலமைச்சர், யாருக்கு அதிகாரம் இருக்குன்ற போட்டினாலேயே காங்கிரஸ் அங்கே நாசமா போச்சு. அடுத்ததா அஞ்சாவதுக்கு வருவோம், கோவா. அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் யாருமே ஐடியாலஜிக்கலாக கிடையாது. காசை தூக்கி போட்டால் உடனே பாஞ்சிருவாங்க. அதனுடைய விளைவாக என்னாச்சு? எம்எல்ஏக்கள் மொத்தமாக அப்படியே பாஜகவுக்கு போய் கும்பிடு போட்டாங்க. இனிமே நான் உங்களுடைய அடிமை அப்படின்னு அங்கே தாவிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. கோவாலையும் ஆட்சி கலைப்பு முடிஞ்சு. அடுத்து உத்தரகாண்டுக்கு வருவோம். உத்தரகாண்டில் தலைமை குழப்பம், தலைமையில் என்னடா பிரச்சனை, ஒன்றுமே அங்கே இருக்க மக்கள் ஏண்டா காங்கிரஸை தேர்வு செஞ்சோன்ற நிலைமை வரைக்கும் உத்தரகாண்டில் 2022, நான் இப்போ சொன்ன டேட்டா எல்லாமே 22, 23, 22 இந்த டேட்டாவில் தான். அடுத்ததா ஏழாவதா அசாமுக்கு வருவோம். அசாமில் என்னாச்சு? அமைப்பு பலவீனம், அங்கே அமைப்பே இல்லை. ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தன்னுடைய காங்கிரஸ் கட்சியை கீழே இருக்கிற கட்டமைப்புகள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல பலவீனம் அடைஞ்சிருக்கு, அதனால தோல்வியாகுது. அடுத்து எட்டாவது மணிப்பூர். கட்சியிலிருந்து விலகிறது, மொத்த மொத்தமாக கட்சியிலிருந்து விலகி தோல்வியை கொடுத்துட்டாங்க காங்கிரஸுக்கு. ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு கேடடையோ ஒரு எம்எல்ஏக்களையோ உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு திராணி இல்லை, முடிஞ்சிருச்சு. எட்டாவது ஆச்சா. அடுத்ததாக நம்ம ஒன்பதாவதுக்கு வருவோம். கர்நாடகாவில் 2018 என்ன நடந்துச்சு, இதையெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ணணும். அங்கேயும் தெளிவான தலைமை இல்லாமல் கூட்டணி அரசியலில் அப்புறம் ஆட்சி கலைக்குது, பசவராஜ் பொம்மை வராரு, திரும்ப வந்து நம்ம இன்னொருத்தர் திடீர்னு ஒரு நாள் சிஎம் ஆகுறாரு, அப்படியே மாறி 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 கடைசியில் பாஜகவுக்கு ஆட்சி போய் அங்கே பாஜகவுக்கு ஆட்சி போனோடனே என்ன நடக்குது? ஹிஜாப் பிரச்சனை தலைவிரிச்சு நடக்குது. இவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்திருந்தா அந்த பிரச்சனை அங்கே வந்திருக்குமா? வந்திருக்காது. மறுபடியும் கஷ்டப்பட்டு கர்நாடகாவில் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் என்ன நடக்குது?
ரெண்டு பேருக்குள்ள அடுத்த சிஎம் வேணும் அப்படின்ற ஆட்சி அதிகார போட்டி மறுபடியும் வருது. இந்த போட்டியை முதல்ல போய் praveen chakravarty அவர்களே தலைமையிட்ட சொல்லி இருக்க ஸ்டேட்டையாவது காப்பாற்றணும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் ஆட்சியை செய்யணும்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட சமாதானப்படுத்தணும். அங்கேயும் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்று டெபுட்டி சிஎம் தனி கட்சி ஆரம்பிப்பார், இல்லை மூத்தவராக இருக்க சிஎம் தனி கட்சி ஆரம்பிப்பார் கர்நாடகாவில். இது நடக்கும். அதனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து குறை சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கிழிச்சு நட்டமாக நப்பாட்ட வேணாம், இங்கே எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதா. ஏன்னா 9 ஸ்டேட்டை சொல்லியிருக்கேன் கடந்த 3 ஆண்டுகளில். இந்த 9 ஸ்டேட்டுமே காங்கிரஸ் மட்டும்தான். நீங்கள் சொன்ன அந்த 9 ஸ்டேட் வந்து ரெண்டே ரெண்டு தான் காங்கிரஸ் சும்மா பேருக்கு வச்சுருக்கீங்க, மீதியெல்லாம் வேறு வேறு ஆளுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த 9 ஸ்டேட்டும் நாசமாக போனதுக்கு காரணம் காங்கிரஸ், ஆட்சி இழந்ததுக்கு காரணம் காங்கிரஸ் தான் அப்படிங்கிறதுக்கு டேட்டாவோட சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமாக எந்தெந்த ஸ்டேட்டில் உட்கட்சி மோதல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதில் ராஜஸ்தான் கேலட் விசஸ் பைலட்டு ரெண்டு பேருக்கும் பயங்கரமான மோதல். அடுத்து சத்தீஸ்கர் முதலமைச்சர் பதவி மாற்ற ஒப்பந்தம் பிரச்சனை, 2.5 வருஷம் யார் ஆட்சியில் இருக்கிறது அப்படின்னு சண்டை, அதில் மக்கள் குழப்பம். அடுத்து பஞ்சாப்ல அதே மாதிரி உட்கட்சி மோதல். அடுத்து மத்திய பிரதேசம், இங்கேயும் உட்கட்சி மோதல். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும். நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவர் சொன்ன கான்ஸ்பிரசி இருக்கா? அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, செகண்ட் பேரால் மகளிர் உரிமை தொகை ஒரு சிறந்த நலத்திட்டம், நாங்கள் வரவேற்கிறோம், ஓகே. கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தலுக்கு முன்னதாக இது போன்ற திட்டங்கள், தேர்தலுக்கு முன்னதாக அப்படின்னா ஒரு சில மாதங்கள்னு வச்சுப்போமா, ஒரு வாரங்கள், சில வாரங்கள், சில நாட்கள், சில மாதங்கள்னு வச்சுக்கலாமா? அப்போனா திமுக அரசாங்கம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா எதுவுமே செய்யலை, சில மாதங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் திட்டங்களை அறிவிக்குது அப்படின்னு praveen chakravarty பதிவு பண்ணுறாரு. ஆமாவா இல்லையா அப்படிங்கிற டேட்டாவும் நம்ம சொல்லியே ஆகணும். அதையும் நான் வந்து சொல்கிறேன். திமுக அரசு 2021 மே 7ஆம் தேதி முதலமைச்சர் mk stalin ஆட்சி அமைக்கிறார். அந்த நாள்லேயே கொரோனா நிவாரண தொகையா 4000 ரூபாய் அறிவிக்கிறார். மே 14ஆம் தேதி பெண்களுக்கு இலவச பேருந்து அந்த திட்டத்தை அறிவிக்கிறாரு. ஆகஸ்ட் 5, 2021 இன்னுயிர் காப்போம் அப்படின்ற திட்டத்தை அவர் அறிவிக்கிறார். அதுக்கு அடுத்ததா அதுல முக்கியமானது நம்மை காக்கும் சாலை விபத்து அவசர சிகிச்சை முதல் 48 மணி நேரம் இலவசம், அந்த திட்டத்தோட அதில் நம்ம சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. அதே ஆகஸ்ட் 5, 2021 மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தையும் அறிவிக்கிறாரு. வீடு தேடி மருத்துவ சேவை. இதுல முக்கியமான ஒரு விஷயம், 2.5 கோடியாவது, அதாவது இந்த திட்டம் மூலியமா 2.5 கோடி பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல 2.5 கோடியாவது நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து கை கால் எல்லாமே விழுந்து போய் மலை உச்சியில் அவர் வந்து நடக்கவே முடியாத நிலையில இருக்கிறாரு. கீழே இருக்கிற 2 மருத்துவர்கள் தினமும் 5 கிலோமீட்டர் மலையில் ஏறி அவருக்கு வீட்டுக்கே போய் பிசியோதெரபி எல்லா மருத்துவ உதவிகளும் செஞ்சு இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் 3 மாதம் அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவர் சர்வசாரமாக வேலைக்கு போயிடுவார். அவருக்கு யாருமே இல்லை, அவருடைய மனைவி மட்டும்தான் தோட்ட வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காணொலியெலாம் பார்த்தா நமக்கே இந்த திட்டம் கடைகோடி வரைக்கும் போய் சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். விமர்சனங்கள் வைக்கும்போது என்ன வைக்கணும்னா, இந்த திட்டங்களை இன்னும் விரிவுபடுத்தணும், இந்த திட்டங்கள் போதாது அப்படின்னு தான் விரிவுபடுத்தின தவிர இதெல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு விமர்சனங்கள் வைக்கிறதுல அர்த்தம் இல்லை, அது பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தினுடைய செயல்பாட்டை நான் சொல்லியிருக்கேன். அடுத்து 2021 செப்டம்பர் 1 கலைஞர் மகளிர் உரிமை தொகை அறிவிக்கிறார். அதே மாதிரி 2021 2021 மறுதொடக்கம், இலவச லேப்டாப் வழங்குதல், முந்தைய திட்டம் மீண்டும் தொடங்கும், நிலுவை விநியோகம் செய்யப்படுது. அடுத்ததா 2022 செப்டம்பர் 5 2022 புதுமை பெண் திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய். அடுத்ததா September 15 2022 chief minister breakfast scheme, காலை உணவு திட்டம், அது வந்து சென்னையில் மட்டும் முதலாவதாக அறிமுகப்படுத்தப்படுது. அடுத்து அப்படியே அது எல்லா மாவட்டத்துக்கும் விரிவாக்கம் செய்யப்படுது. 2022 Kalaignar health insurance scheme coverage உயர்வு, இதையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. 2023 ஜூலை 15 கலைஞர் மகளிர் உரிமை தொகை பதிவு தொடக்கம், இந்த நாள்ல இருந்து பதிவு தொடக்கம் செய்யப்படுது. அதே 2023 பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் நான் முன்னாடி சொன்னதை எல்லா மாவட்டத்துக்கும் அதை விரிவுபடுத்துறாங்க 2023. அதுக்கப்புறமா தான் 2025க்கு வந்தீங்கன்னா 2 ஸ்கீம் அறிவிக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஒன்று பொங்கலுக்கு நிவாரணத் தொகை, அடுத்ததா இந்த மாதம் 1000 ரூபாய் முன்கூட்டியே போடுற திட்டம். ஆனால் வருடம் முழுவதுமே பேசப்படக்கூடிய பல திட்டங்களை இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இது டேட்டாவோட இதோட சொல்லியிருக்கிறேன். இதில் முக்கியமாக பல திட்டங்களை பல மாநிலங்களே நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னு எடுத்தும் நடத்தியிருக்கிறாங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட் திட்டம், மகளிருக்கு தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம், இது மாதிரியான திட்டங்களை, குறிப்பாக வீடு தேடி மருத்துவம் திட்டம் மாதிரியான திட்டங்களை வெளிநாடு கூட பார்த்து காப்பி அடித்து அவங்களும் பண்ணுறாங்க. பல மாநிலங்கள் இந்தியாவுக்குள்ளே அதையும் எடுத்து பண்ணுறாங்க. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இவங்க பரப்பக்கூடிய இந்த விஷம் எல்லாமே பாஜகவுக்கு சாதகமாக, அதிமுகவுக்கு சாதகமாக போய் சேருது. முக்கியமாக ஒரு தற்குறி கூட்டத்துக்கு போய் சாதகமாக சேருது. அதனால தான் டேட்டாவோட நம்ம பேச வேண்டியிருக்கு. எந்த ஸ்கீமுமே தேர்தல்னு வந்துட்டா அதிமுகவும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காசை இறைக்கும், அதில் எந்த கட்சியும் சளைச்சது இல்லை. நாம் அப்படி விமர்சனம் பண்ணுறது சரிதான். நீங்கள் ஏன் தேர்தலுக்காக வந்து காசு கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் நீங்கள் தேர்தல் வந்தால் மட்டும்தான்டா நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வருதுல்ல, அப்போ அதை உடைக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அதை உடச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் சொன்ன டேட்டாஸ் எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சது 3 திட்டங்கள் 4 திட்டங்கள் பேசப்படக்கூடிய ஒரு திட்டங்களாக இவங்க அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே பாஜகவுக்கு சாதகமாகணுங்கிறதுக்காக தான் praveen chakravarty மாதிரியான நவீன சங்கிகள் வந்து திடீர்னு வேலை செய்கிறாங்க, vijay கூட போய் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் வேலை செய்கிறாங்க. நமக்கு கிடைச்ச அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, congress அவங்க வைக்கிற 2 டிமாண்டு. ஒன்று, congress தலைமையை மாற்றுங்க, இல்லை அப்படின்னா கூடுதலான சீட்டு கேளுங்க, இல்லை அப்படின்னா vijay கூட கூட்டணி போயிடலாம், 3த்துல ஏதாவது வைங்க, 2 டிமாண்டில் 3 டிமாண்டு, 3த்துல ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எத்தனை சீட்டு கொடுப்பாங்களா நமக்கு தெரியாது, அதெல்லாம் நமக்கு தெரில. தலைமையை மாற்றினா யாருக்கு அந்த தலைமை போகும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்க. ஐயா வேலுச்சாமி வந்து நம்ம பிரவீன் சக்கரவர்த்தியா இவர் மாணிக் தாகூருக்காக விழுந்து விழுந்து வேலை செய்கிறாரு, விழுந்து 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 வேலை செய்கிறாரு. காமராஜரை தப்பாக பேசியதாக அவர் கொந்தளித்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. காமராஜரை தப்பாக பேசியதுக்காக நீங்கள்லாம் கொந்தளித்து பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் காமராஜருடைய பேத்தி இப்போ எங்கே இருக்கிறாங்க, எப்படி அவங்க துரோகம் பண்ணிட்டு போகலாம் அவர் இருந்த கட்சிக்கு அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கணும். அது ஒரு பக்கம் லாபி ஓடுது. அவரை பொறுத்த வரைக்கும் மாணிக் தாகூரை எப்படியாவது மாநில தலைவராக்கணும். ஒரு பக்கம் கரூரில் அக்கா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா 30 சீட்டு கேளுங்க, 30 சீட்டு கேட்டால் நம்ம அங்கே போகலாம், இல்லைன்னா நமக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தராங்க, அவங்க கூட நின்னா நம்ம அதிகபட்சம் ஒரு 30 சீட் நாம் தனியாகவே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு வண்டியும் ஒரு பக்கம் ட்ராக்ல ஓட்டுறாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி praveen chakravarty மாதிரியான ஆளுங்களை வந்து விஷத்தை கக்க வைக்கிறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே டேட்டான்ற பேரில் கண்ட கருமத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல தான் சொந்த கட்சியோட நிலை எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். நான் கடைசியாக சொன்னது ரொம்ப சொற்ப எண்ணிக்கை தான், வெறும் சொற்ப எண்ணிக்கை. கடைசியாக ஒரு 4 வருஷம் 5 வருஷம் congress இடிஞ்ச உடஞ்ச நாசமாக போன வரலாறு மட்டும்தான் நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம போனோம் அப்படின்னா congress இந்தியா முழுவதுமே ஆட்சியிலிருந்து இன்னைக்கு விரல் விட்டு சும்மா அங்கே அப்படி தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பாஜக கிடையாது, உள்ளே இருக்க ஆளுங்க தான். இந்த மாதிரி ஒரே கட்சிக்குள்ளே இருக்கிற ஒட்டுண்ணிகள் தனித்தனியாக இருந்துக்கிட்டு ஒற்றுமையாக செயல்பட முடியலை, ஐடியாலஜிக்கலாக செயல்பட முடியலை, கட்டமைப்பு இல்லை, தரைமட்ட அளவில் போய் களப்பணிகள் எதுவுமே செய்யலை. அதனுடைய விளைவு தான் உட்கட்சி மோதலில் இப்போ இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலே அந்த உட்கட்சி மோதலை congress ஆரம்பிக்குது. அதனால தான் வந்து இவங்க காங்கிரஸால் ஒரு பொதுக்குழுவை கூட்டவே முடியலை. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் பொதுக்குழு கூட்டம். praveen chakravarty இவ்வளோ சவால் விடுறாருல, இவ்வளோ பேசுகிறாருல, உங்களுக்கு தில்லும் திராணியும் இருந்தால் உங்கள் ஈய தேட்டர் ராயப்பேட்டாவில் இருக்கிற உங்கள் கட்சி அலுவலகத்தில் பொதுக்குழு கூட்டம் கூட்டுங்க, மாநில அளவில் பொதுக்குழு கூட்டம் கூட்டுங்க, அமைதியான முறையில் நடத்தி காட்டுங்க பார்ப்போம். முடியாது. ஏன்? பாஜக காரன் வந்து பிரச்சனை பண்ணுவானா, திமுக காரன் வந்து பிரச்சனை பண்ணுவானா, இல்லை அதிமுக வருமா? ஆஹ, உங்க ஆளுங்களே பிரச்சனை பண்ணுவான். உங்க ஆளுங்களே பிரச்சனை பண்ணி உங்கள் கட்சியை நாசமாக்கிடுவான். அதனால் உங்கள் கட்சியோட கட்டமைப்புகளை தயவு செய்து நல்லா வலுவாக வச்சுக்கோங்க. அப்புறமா நாம் வந்து சமூக சிந்தனை, சமூக பார்வை, இது எல்லாமே அப்புறமா வந்து நம்ம வந்து நிச்சயமாக பேசுவோம். நல்ல விஷயந்தான் நீங்கள் பேசுகிறதெல்லாம். அதனால் அதையெல்லாம் முதல்ல சரி பண்ணிவிட்டு அப்புறமா தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படுங்க அப்படின்னு நம்ம இந்த இடத்துல. அதனால் தமிழ்நாட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? அதனால் உங்கள் கட்சிகளோட பிரச்சனைகளை, கட்சியோட இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிடுங்க. சரி பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து மற்ற வேலைகளில் பாருங்கள். பீகாரில் நல்லா நிலையாக நிப்பாட்ட முடியாமல் தமிழ்நாட்டை நிப்பாட்டலாம்னு நினைக்காதீங்க. இங்கே வேறு, அது வேறு. அங்கேயாவது நீங்கள் தனியே போய் ஏதோ ஆசைப்பட்டு புருஷனு இது அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையாக 70க்கு 70 போய் வாங்கி 2ல் கேவலமாக ஜெயிச்சு வந்தீங்கல்ல, அந்த மாதிரி இங்கே ஆசைப்பட்டு தமிழ்நாட்டை தாரவாத்து பாஜகட்ட கொடுத்துடாதீங்க. அப்படியெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் ஒரு வேண்டுகோளாக இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.